சாயங்காலத்திலே அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்புண்டாகும். கிறிஸ்தவனே, ஒருவேளை நீ இருண்ட சோதனை காலத்தில் போய்க் கொண்டிருக்கலாம். ஆனால் நாளைய எண்ணிப்பார். இதோ வருகிறேன் என்று சொன்ன ஆண்டவர் தாமதிக்க மாட்டார். பொறுமையாய் காத்திரு. விதைக்கிறவன் அறுவடை மட்டுமாக பொறுமையாய் காத்திருக்கிறான் அல்லவா? பொறுமையாய் காத்திரு. இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொன்னவர் தாமதிக்க மாட்டார். என்னுடைய வெகுமதியானது என்னோடு கூட அவனுடைய கிரியைக்கு தக்கதாக கொடுக்கப்படும் என்று சொன்னவர் நிச்சயமாக உனக்குரிய வெகுமதியை கொண்டு வருவார். இப்பொழுது உன்னுடைய தலையானது முட்களினால் சூடப்பட்ட கிரீடத்தை அணிந்திருக்கலாம். ஆனால் தேவன் அநேக பொற்கற்களால் பதிக்கப்பட்ட கிரீடத்தை உனக்கு தரிப்பார் என்பதை எண்ணிப்பார். உன்னுடைய உடையானது இப்பொழுது அழுக்கான ஒன்றாய் காணப்படலாம். ஆனால் கொஞ்சம் பொறுத்திரு. தேவன் உன்னை அலங்கரிக்கும்படியான வஸ்திரத்தினால் அலங்கரிக்கிறவராக இருக்கிறார். இக்காலத்து பாடுகள் இனி வரப்போகிற மகிமைக்கு ஒப்பிடப்படத்தக்கவைகள் அல்ல. ஆகவே நாம் தைரியத்தோடு வாழ்க்கையை கடந்து செல்வோம். இப்பொழுது இரவானது மிக கடுமையாக இருக்கலாம். ஆனால் காலை வரும் என்பதை மறந்து விடாதே. எதிர்பார்ப்போடு வாழும் வாழ்க்கை என்பதை நீ அறிந்திருக்கிறாயா? ஆம், எதிர்பார்ப்போடு வாழ கற்றுக்கொள். பரலோகத்தின் எதிர்பார்ப்போடு வாழு. விசுவாசியே, சந்தோஷப்பட்டு களிகூறு. நிச்சயமாய் உனக்கு ஆறுதல் அளிக்கும் நம்பிக்கை என்பது உண்டு. இப்பொழுது இருளாக இருக்கலாம், ஆனால் வெளிச்சம் உன் வாழ்க்கையில் பிரகாசிக்கும் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய எல்லா விதமான சோதனைகளும் கடந்து போய் உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது காணப்படும் என்பதாக தேவன் தம்முடைய வார்த்தை சொல்லியிருக்கிறார். ஆகவே காலையில் இப்பொழுது அழுகை இருக்கலாம், ஆனால் சீக்கிரமாக அழுகை கடந்து போய் மகிழ்ச்சியும், இப்பொழுது இருளாக இருக்கலாம், ஆனால் சீக்கிரமாக வரும் வெளிச்சத்தை மறந்து விடாதே. வாழ்க்கையின் போராட்டங்கள் மத்தியிலே இருளில் மூழ்கி விடாதே, சோர்ந்து போகாதே. கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திரு. தேவன் உன்னிடமாய் சாய்ந்து உனக்கு செவி கொடுத்து உன்னை நிலைநிறுத்தும் வேளை இருக்கிறது என்பதை எதிர்பார்ப்போடு நோக்கிப்பார். தேவன் நிச்சயமாக உன்னை அவ்விதமாக வழிநடத்துவார்.